வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தக்காளி சூப்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தக்காளி தான், வேறு எதுவும் போகிறோம். இது வந்து நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம். மற்றபடி இது வந்து பெரும்பாலும் வந்து சாதத்தில், நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு தான் இது மாதிரி வைக்கிறது. இது வந்து இந்த அல்சர் உள்ளவங்க, வயிறு புண்ணாக இருக்கிறவங்க, சாப்பிடவே முடியாதுங்கிறவங்க, வாயெல்லாம் வெந்து போயிருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ். இது பாருங்கள், நான் வந்து இந்த தக்காளி ஒரு 5 தக்காளியை வெந்நீரில் போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை தோலை எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு தேவையான தக்காளியை, வெறும் தக்காளி தான் இது, இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கோங்க. நம்ம அவிச்சோடனே தோல் வெளில தனியாக வந்துடும். பாருங்க, வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணிக்கங்க. ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. இதெல்லாம் கிராமத்து சமையல் இது. எங்கள் அம்மாலாம் இது இப்படி தான் அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. ஜுரம் அடிக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அடுத்தது இதை உரிச்சிட்டு பாருங்கள், தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், கயனி தண்ணியில் வச்சாதான் சூப்பராக இருக்கும். நான் அது மாதிரி தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி நான் வச்சுருக்கிறேன். இதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம உரிச்சு வச்சிருக்கிற தக்காளி அதில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஆனால் தக்காளி நல்லா வெந்துடணும். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். காயெல்லாம் போடக்கூடாது, அது டேஸ்ட் இருக்காது. நல்லா அந்த மாதிரி பழுத்த தக்காளியாக இருக்கணும். நல்லா கரைச்சி மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வாயில் ஊற்றி பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் நம்ம போட்டுக்கலாம். உடனே நிறையா உடனே போட்டுறாதீங்க, கரைச்சிட்டா நல்லா இருக்காது, சாப்பிடவே முடியாது யாரும். உப்பு மட்டும் நம்ம ரொம்ப பார்த்து போடணும். கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் கல் உப்பை யூஸ் பண்ணுங்க. தூள் உப்பெல்லாம் அவ்வளவு கெமிக்கல் கலக்கிறாங்க, பசங்களுக்கெல்லாம் அப்போ நல்லது கிடையாது. அதனால் ஏதோ ஏதோ வியாதியெல்லாம் வருதுங்கிறாங்க, பயமாக இருக்குது. அதனால் கல் உப்பு வாசலுக்கு வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே நம்ம கடல்லேருந்தே அப்படியே எதுவுமே கலக்காமல் வர்ற உப்பு தான். கருப்பாக இருக்கிற உப்பு தான் நம்ம கடல்லேருந்து டைரெக்டாக. இப்போ இதில் என்ன பண்ணுறோம், கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ரசத்துக்கெலாம் வந்து கொத்தமல்லியோட தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அப்படியே நீங்கள் இன்னும் நல்லா கையாலேயே மேஷ் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். அந்த தண்டில் வந்து தான் ரசம்லாம் வச்சோம்னா அருமையாக இருக்கும். அந்த தழையை வந்து மற்றபடி நம்ம சட்னி தொகையலுக்கெலாம் வச்சுக்கலாம். இந்த தண்டெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
தண்டு எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்க, அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது சூப்புக்கு அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நான் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம். காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. காம்பை கிள்ளாமல் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு கை வெங்காயம். ஆனால் இதுக்கு வெங்காயம் போட்டு தாளிக்கணும். வெங்காயம் போட்டு தாளிக்கிறது தான் இதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கியாச்சு. பாருங்க, நான் வந்து இந்த பவுட்ரு என்ன பவுட்ருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பட்டை, 3 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் போட்டு கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போது சூப் அதில் ஊற்றலாம். ஊற்றி சூப்பை கொதிக்க வைக்கக்கூடாது, சிம்மில் போட்டுக்கோங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதை போட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். சூப்புக்கு தேவையான கால் மூடி தேங்காயில் நான் சோம்பு போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். சூப்பை கொதிக்க வைக்கக்கூடாது, நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அந்த தேங்காயை இதில் ஊற்றுவோம். நல்லா சுத்தமாக ஊற்றிக்கோங்க, அவிச்சு ஊற்றிக்கோங்க. குழந்தைங்கள்லாம் குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து ஜுரம் அடிச்சு டைஃபாய்டு வந்தவங்கலாம் இருப்பாங்க சில வீட்டில். அவங்களாம் சாப்பிடவே முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தக்காளி சூப்பு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. காரமே இருக்காது, வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆத்திரும் இது. அதனால தான் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு, சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு அசத்துங்க. Thank you, bye.